நம்ம சாப்பிட்ற ஆகாரம் தினந்தோறும் ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு தான் நம்ம சாப்பிட்ணுங்க. அதில் நான் எப்படியெல்லாம் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வந்து ஒரு பச்சடி தான். அந்த பச்சடிக்கு நம்ம குக்கும்பரோ ஏதோ எடுத்து யூஸ் பண்ணுவோம், அது நார்மல். ஃபிஷ் கறி இதில் வந்து புளி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒன்று. சிக்கன் ஆஸ் யூஷுவல் அதான். இந்த பொரியலை மாத்திரம் கேட்டிங்கன்னா கம்பல்சரியாக வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ளாட் சீட்ஸ் அதை வச்சு தான் முக்கால்வாசி இந்த பொரியல் பண்ணியிருக்கேன். இது நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவை போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதில் இந்த அவியல் வந்து நம்ம வந்து சப்ஜாவோட அந்த சீட்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குளிர்ச்சியான ஒரு இது. பப்படம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல தான். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் எப்படி பண்ணியிருக்கேன்னா தெனை சாம்பா, அப்புறமா வந்து இந்த ரைஸு கொஞ்சமாக வந்து தெனையும் சாம்பார் ரைஸும் கார அரிசியும் இந்த மூணு மிக்ஸ் பண்ண ரைஸாக இது. இந்த தால் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வெந்தயம் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம வந்து டேரெக்டாக வந்து தால் சாப்பிட்ற பதிலாக இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோன்னா நம்ம ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வரும் பாருங்கள்.